நீங்க நிறைய பேர் எனக்கு திட்டிருப்பீங்க, நிறைய பேர் எனக்காக துவா செஞ்சிருப்பீங்க, கரெக்ட் தானே? அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இன்னைக்கு உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கேன் பாருங்க, இங்க வந்து பேசிட்டு இருக்கேன். அது எவ்வளோ எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்கறது விஷயம். இப்போ இங்கே உங்களை எல்லாருக்கும் பார்த்துட்டு இங்க இருந்து நான் இங்கே வந்துட்டேன். என் வாழ்க்கை பத்தி நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். நீங்க நிறைய பேர் எனக்கு திட்டிருப்பீங்க, நிறைய பேர் எனக்காக துவா செஞ்சிருப்பீங்க, கரெக்ட் தானே? அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இன்னைக்கு உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கேன் பாருங்க, இங்க வந்து பேசிட்டு இருக்கேன். அது எவ்வளோ எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்கறது விஷயம். இதுக்கு முன்னாடி நான் வெளியில போயிட்டு இருக்கும் போது when the Muslim ladies, நம்ம உம்மத்தோட மோமின் லேடிஸ் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட உம்மத்தே எனக்கு எவ்வளோ கீழே எவ்வளோ டர்ட்டியா பாக்குறாங்கன்னா நான் எப்படி போய் நிற்பேன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி? ஆனா இனி உங்ககிட்ட இருந்து அன்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். I don't have, எனக்கு என்கிட்ட வார்த்தை இல்லை என் மனசுல இப்போ நான் என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றதுக்கு. ஆனா பேசிட்டே இருக்கணும், இங்க நின்னுட்டு அழுதுட்டு இருக்க முடியாது. So Bismillah, let us pray. Okay, என் வாழ்க்கையில என்ன மைனஸ் இருந்ததுன்னா, எதுக்கு தப்பு செஞ்ச சரி என் விதியில இருந்தது அந்த பாவம் எல்லாரும் செய்யணும்னு சொல்லிட்டு. பட் என்கிட்ட இந்த மாதிரி ஒரு மத்ரஸா இல்லை அந்த காலத்துல. எனக்கு சொல்லி கொடுக்கறது அந்த மாதிரி உஸ்தாசா உஸ்தாத் எல்லாமே இல்லை. இருந்தாலும் சுத்தமா என் மதத்தை பத்தி தெரியாத ஆள் கூட நான் கிடையாது. ஆனா நான் வேற ஒரு இதுல இருந்தேன், சின்ன வயசும் சரியா 4 பேர் சொல்லிட்டாங்க அழகா இருக்கீங்க, ஓ நாங்க நடிக்க ஆகலாமா, அந்த மாதிரி எல்லார் விஷயங்கள் நிறைய இருந்தது.
என்னம்மா? நான் அதை ஸ்டேஜ் கிட்ட நிற்கிறேம்மா,
ஸோ
ஸ்டேஜ் கிட்ட நிற்கிறேன்.
அதை எல்லாரும் இருக்கும்போது நான் செஞ்சேன் தப்பு. ஆனா நமக்குள்ள ஒரு ஃபித்ரா இருக்கும்ல, ஒரு இன்பில்ட் ஃபித்ரா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லார்கிட்ட கொடுத்துருக்காங்க.
இந்த வரேன் வரேன், கூப்பிட்றேன் இருங்க.
அந்த ஃபித்ரா வச்சுட்டு it was அது கண்டினியூஸ் ஒரு ரிமைண்டர் இருந்தது. நான் எப்பவுமே உங்க மாதிரி எல்லாரும் அழகான முஸ்லிமாஸ பார்த்தா என் மனசுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். பட் இந்த காலத்துல இந்த மாதிரி இருக்கிறது டைம்ல இவங்க எல்லாரும் எப்படி பர்தாவோட இருப்பாங்க, நாங்க எல்லாரும் இங்க அங்க போறது, நாங்க எப்பவுமே அப்படி இருக்க முடியாது. நாங்க ஜீன்ஸு மினி ஸ்கர்ட்டு அதை எல்லாரும் போட்டு ஆடுறவங்க, நமக்கு எல்லாரும் கீழே பார்ப்பாங்க. அது கூட மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த டைம் எனக்கு கொஞ்சம் அந்த அன்போட யாராவது சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தா இருக்கலாம், நான் சீக்கிரமா மாறி இருப்பேன். மாலுக்கு எல்லாரும் போவேன், பப்ளிக் பிளேஸ்க்கு போவேன், நம்ம முஸ்லிம்ஸ் கூட வருவாங்க, போட்டோ எடுப்பாங்க, ஆட்டோகிராஃப் எடுப்பாங்க. ஆனா அதிகமா அந்த பர்தாவோட இருக்கிறாங்க முஸ்லிம்ஸ்ல. இப்போ நான் எப்படி நின்னுட்டு இருக்கேன் அந்த மாதிரி முஸ்லிம்ஸ் எனக்கு கோவமா தான் பார்ப்பாங்க. ஏன்னா தெரியும் எந்த மதத்துல பிறந்தவங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு இப்போ அதே உம்மத்துல இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அன்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப ரொம்ப எமோஷ்னலா இருக்கு. அது எனக்கு ரொம்ப எமோஷ்னலா இருக்கு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் மனசோட மிக்க மிக்க நன்றி இந்த அன்பு கொடுக்கறதுக்கு. Thank you so very much. Allah சுப்ஹானஹு வ தஆலா bless each and everybody of you. And to you sir, நீங்க இந்த எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க இந்த உம்மத்துக்காக. ஓகே, இவங்களோட வாழ்க்கை, இவங்களோட வரப்போறது குழந்தைங்க பசங்க எல்லாரோட வாழ்க்கை மாறுறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஸோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா bless you immensely. அல்லாஹ் உங்களுக்கு நிறைய பர்கா கொடுக்கணும்.